இது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. உலகமே கொண்டாடுது.
நிச்சயமாக.
அயோத்தியில் வந்து ராமர் பிரதிஷ்டை ஜனவரி இருபத்தி ரெண்டு நடக்க போகிறத வந்து அகில உலகமும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. நம்ம லைஃப் டைமில் நம்ம இதை பார்க்குறோம் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு ஒரு பெரிய பாக்கியம். வருங்காலத்தில் ஹிஸ்ட்ரியில் இது வந்து இடம்பெறும். ஐநூறு வருடங்களுக்கு பிறகு ராமர் மறுபடியும் வர்றார்.
நிச்சயம்.
சரியா ஐநூறு வருஷம் ஆகுது. மீண்டும் அயோத்திக்கு திரும்புகிறார் ராமர்.
ஆமா.
ராரா மா இன்டிக்குன்னு தியாகராஜ சுவாமிகள் ஒரு அசாவேரி ராகத்தில் ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பார். அது என்னென்னா, தியாகராஜ சுவாமிகள் தான் பூஜை பண்ண ராம விக்கிரகம் வந்து காணாமல் போயிடுறது. அதுக்கப்புறம் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்துன்னு வர்றார். காவேரியில் இருக்க அந்த ராமரை எடுத்துட்டு அந்த திருமஞ்சன வீதியில் அந்த ராமரை கையில் எடுத்துட்டு தான் வீட்டுக்கு வந்து அவர் அழைச்சிட்டு வர்றார். ராமரை வீட்டுக்கு வா ராமா, ரா ரா அப்படின்னா வா, ரா ராமா மா இன்டிக்கு, என் வீட்டுக்கு வா, மா இன்டி தாக்க அப்படின்னு நான் சொல்கிறார்.
மைண்ட்.
அதை வந்து அழகாக அந்த அசாவேரி ராகத்தை ரொம்ப அழகாக அந்த பாட்டில் கொண்டு வருவார். அது வந்து ரொம்ப பிரபலமான ஒரு பாட்டு. கர்நாடிக் மியூசிக்கில் ராரா மா இன்டி தெரியாதவங்களே இருக்க முடியாது. கல்யாண விசேஷங்கள்லாம் நாசுரம் வாசிக்கிறவங்க வந்து மாப்பிள்ளை உள்ள என்ட்ரார்த்தே அந்த பாட்டை தான் வாசிப்பா. ராராமா இன்டி தாக்க அப்படின்னு அந்த அசாவேரி தான் வாசிப்பான். அதே ராகத்தை வந்து அருணாச்சல கவிராயர் ரொம்ப அழகா சமுத்திரராஜன் வந்து வழிவிட மாட்டேன்னு சொல்லி சொல்லி ராமர் பானம் போட்டோன்னே அதுக்கப்புறம் சமுத்திரராஜன் ஓடி வந்து சரணாகதி பண்ணுறான் ராமர்கிட்ட. அதில் வந்து சரணம் சரணம் ரகுராமான்னு ஒரு பாட்டு. அதில் எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு அவர் பெரிய கருத்தை சொல்லியிருப்பார்.
ம்.
எட்டும் ரெண்டும் தெரிய எனக்கோ இத்தனை காணும், ஏது பிழை செய்தாலும் நீயே பொறுக்க வேணும், சரணம் சரணம் ரகு ராமா அப்படிம்பார். அதில் இந்த எட்டும் ரெண்டும் தெரியா அப்படின்னா அப்போ எயிட் ப்ளஸ் டூ டென்னு கூட தெரியாதவன்ற மாதிரி அர்த்தமோ அப்படின்னு சில பேர் நினச்சிப்பா. அப்படி இல்லை, எட்டுன்னா ஓம் நமோ நாராயணா, ரெண்டுன்னா ராமநாமம்.
ம்.
இது ரெண்டும் தான் முக்கியமான நாமாக்கள் ஓம் நமோ நாராயணா ராம் ராம் ராமா.
ராமா.
இதுக்கெல்லாம் அர்த்தம் தெரியாது, இதோடைய மகிமை தெரியாத ஒரு சாமானியன் என்கிட்ட போய் நீ இப்படி வந்து பானமெல்லாம் போடுறிய, நான் வந்துட்டேன், சரணாகதி ஆகிட்டேன், உனக்கு வழி விடுறேன்னு சொல்லி சொல்கிற மாதிரி ஒரு பாட்டு. அது ரொம்ப அழகாக இருக்கும். அதெல்லாம் இப்போ அயோத்திக்கு மறுபடியும் ராமர் வரார் அப்படிங்கும்போது அந்த தியாகராஜ சாமிகள் பாடினது, அருணாச்சல கவிராஜர் பாடினது, இந்த பாடல்களெல்லாம் வந்து ராமரை வரவேற்கக்கூடிய பாடல்கள்.
நிச்சயமா.
அதனால் வரவேற்பு நம்ம இப்போ கொடுக்குறோம். ராமர் மறுபடியும் வந்து பிரதிஷ்டை பண்ணுறார், ராம் லல்லா வர்றார் மறுபடியும், அவருக்கு நம்ம வரவேற்பு கொடுக்குறோம்.
நிச்சயம். ஆமா ஆமா. நிச்சயமாக.
வரவேற்பு கொடுக்கணும்னு உடனே எனக்கு நான் வந்து சங்கீதத்துலேயும் வந்து இருக்கிறதுனால நான் ஒரு மியூசிக் கிரிட்டிக் ஆல்சோ, நான் வெறும் ஜோதிஷர் மட்டும் இல்லை.
நிச்சயம் நிச்சயமா. நான் அதை இடையில சொல்லலான் இருந்தேன், நீங்க அதை சொல்லிட்டேன்.
இல்லை இல்லை நான் எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு வரும்.
நிச்சயமாக நிச்சயமாக
எது யார் எது சொன்னாலும் உடனே அது ஏதாவது சங்கீதத்தோட கனெக்ட் பண்ணி பார்த்து தான் பழக்கம் எனக்கு.
நிச்சயமாக.
அதனால் அது ரொம்ப நல்ல தருணம், நாமும் சேர்ந்து வரவேற்போம். இந்த ஸ்ரீ sankaratv வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு நல்ல தருணத்தில் அழகாக அதுக்கு பொருத்தமான நிகழ்ச்சிகளை எல்லாம் நிறைய நடத்தி மக்கள் மத்தியில் ஒரு ஒரு பக்தியை பரப்பி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இது how important it is அப்படிங்கிறத வந்து புரிய வைக்கிற புரிய வைக்கிற மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால் ஸ்ரீ சங்கரா டிவிக்கு வந்து நிச்சயமாக பாராட்ட தான் வேணும். அந்த அயோத்தியில் இப்போ அந்த கோவில் கட்டியிருக்கிற அந்த அழகெல்லாம் பார்க்கும்போது அன்றைக்கி எப்படி இருந்திருக்கும், தசரதருடைய அரண்மனை எப்படி இருந்திருக்கும், ராமர் குழந்தையாக இருந்தப்போ இங்கே தானே ஓடி விளையாடி இருப்பார்.
நிச்சயம்.
ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருகுணன்லாம் இங்கே தானே அவெல்லாம் நடந்த இடம், அவெல்லாம் விளையாடின இடமாச்சே அப்படின்னு அந்த ராம் பாலகாண்ட காட்சிகள்லாம் அப்போ வந்து நமக்கு மனசில் மனக்கண் அது வந்து நம்ம முன்னால் வந்து நிற்கும். அந்த மாதிரி அற்புதமாக இப்போ அந்த கோவில் தயாராகிட்டு இருக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த பிரதிஷ்டை பண்ணுறா இல்லையா, அன்னைக்கு பார்த்தா அவள் செலக்ட் பண்ணியிருக்கிற அதற்கான டைம் மத்தியானம், அதே அபிஜித் முகூர்த்தம்.
ஆமா. டைம்.
அந்த சிறப்பு என்னங்கிறத நான் சொல்கிறேன்.
நிச்சயம்
நீங்கள் நீங்கள் அந்த சிறப்பு என்ன, ஏன் அந்த டேட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கா அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
நிச்சயம் நிச்சயம்.
ராமருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் குரு, பத்தில் சூரியன்.
ம்
அதே மாதிரி இப்போ இந்த பிரதிஷ்டை பண்ண போகிற நேரத்தில் லக்னத்தில் குரு, பத்தில் சூரியன்.
ம்.
இதுதான் வந்து ஒரு பெரிய கோஇன்சிடென்ஸ்.
ஓ.
ஏன்னா லக்னத்தில் குரு இருந்து பத்தில் சூரியன் இருந்தால் அவளால் ஜெயிக்க முடியாததே கிடையாது.
ம்.
எல்லாரையும் ஜெயித்து வரக்கூடிய ஒரு அந்த ஒரு ஆற்றல் அந்த ஜாதகருக்கு உண்டு.
ஜாத ஆற்றல். ம்.
அந்த மாதிரி தானே எவ்வளவு தடைகளை நீக்கி ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு சீதையை மறுபடியும் கூட்டிகிட்டு வந்து ராமர் மறுபடியும் வந்து
பதினோராயிரம் வருஷம் ஆட்சி செஞ்சிருக்கார், ராமராஜ்யம் நடந்திருக்கு.
ராமராஜ்யம் எவ்வளோ வருஷம் எவ்வளோ வருஷ கணக்கில் ராமராஜ்யம் நடந்திருக்காங்க. அதனால் வந்து அந்த ராமருக்கு கோவில் கட்டி பிரதிஷ்டை பண்ணும்போது அதுக்கு வ குறிச்சிருக்கிற டைம் வந்து ஏன் இந்த டயத்தை குறிச்சான்ட்டு ஜாதகம் போட்டு பார்த்தா மேஷ லக்னம், லக்னத்தில் குரு, பத்தில் சூரியன்.
அதே மாதிரி ராமர் பிறக்கும் பொழுது கடக லக்னம், லக்னத்தில் குரு, பத்தில் சூரியன்.
பத்தில் சூரியன்.
அதே மாதிரியே இதில் வருது. இந்த முதல்ல நான் வந்து சூரியன் மீனத்துலன்னு சில பேர் சொல்கிறா, மேஷத்தில் தான் இருக்கணும்.
ம்.
ஏன்னா நவமிங்கும்போது அப்போ வந்து சூரியனை விட்டு சந்திரன் நகர்ந்து வந்திருக்கணும் அப்படிங்கிற சொன்னேன் இல்லையா?
நகர்ந்து வந்திருக்கணும்.
அப்போ மேஷத்தில் சூரியன் இருந்தால்தான் இந்த கணக்கு கரெக்டாக வருது.
கணக்கு கரெக்டாக வர்றது. அதே மாதிரி அஞ்சு கிரகங்கள் வந்து உச்சமாகவும் இருக்கு, அந்த கணக்கும் கரெக்டாக வரும்.
ஆமாம் ஆமாம், அதுவும் கரெக்டாக இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் கூட சொல்லுவார் ராமர் ஜாதகத்தை பற்றி சொல்லும்போது, சூரியனும் உச்சமாகி சனியும் உச்சமாகி ரெண்டும் நேருக்கு நேராக பார்த்ததுனால தான் அப்பாவோட அவரால் இருக்க முடியல, அப்பா விட்டு பிரிச்சுடுத்து.
இருக்க முடியல.
ஏன்னா சூரியன் சனி பார்த்தாலே அப்பாவுக்கு ஆகாது அப்படின்பா.
ஓ,
அதனால தான் இவருக்கு பதினாறாவது வயது ரவணா இது தசரதர் தவறிட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுவும் வந்து இதே மாதிரி ஒரு காரணம் சொல்லுவாள்.
அப்பா வந்து ஓகே ஓகே பார்த்தால்
உச்சனை உச்சன் பார்த்தா அது ஏதாவது சனி சூரியன் உச்சமாய் ஒன்று ஒன்று பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாள்.
ம்
அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் ராமர் ஜாதகத்தில் இருக்குது.
ம்
ராமர் ஜாதகத்தில் சனியும் சூரியனும் உச்சமாய் ஒன்று ஒன்று பார்க்குது, அது பார்த்தா அது வந்து தகப்பனாரை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அது வேண்டாம்னு சொல்லி சொல்லுவாள்.
அது சரியான விஷயம் தானா சார்? அது
சரியான விஷயந்தான். பட் எல்லார் லைஃப்லையும் அதே மாதிரி நடக்கலை சார்.
ம்
ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ராமர் திரும்பி வருகிறார். நானூற்றி தொண்ணூத்தாறு வருஷம் ஆறுது ராமர் மீண்டும் அயோத்திக்கு திரும்புகிறார். அதனால இந்த பாரத தேசமே நல்லா இருக்கும். பாரத தேசத்துக்கு முழுமையாக இது ஒரு நல்ல நேரம்.
நிச்சயம் நிச்சயம்.
அதனால நாமெல்லாம் ரொம்ப பெருமைப்படணுங்க. நம்ம வாழற காலத்துல இந்த மாதிரி ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மிகச் சிறப்பான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. நம்மெல்லாம் இருந்த அந்த அயோத்தி கும்பாபிஷேகத்தை நேரடி ஒளிபரப்பில் பார்க்க போகிறோம். கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச பிறகு நம்ம நேரில் போய் அயோத்தியில் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் ராமரை. ஆனால் கூட்டம் இருக்கும், இன்னொரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ரொம்ப கூட்டம் கடுமையாக இருக்கும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அதுக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வசதிகள்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா வசதிகளும் வந்துடும். அதனால் நம்ம அவசியம் நம்ம எல்லாரும் அயோத்திக்கு போவோம், போய் ராமரை தரிசனம் செய்துட்டு வருவோம். ராமர் பிறந்த அந்த பூமியை நம்ம மிதிச்சாலே நமக்கு புண்ணியம். அஞ்சு விளக்கு ஏற்றணும் சார். வீட்டில் அஞ்சு விளக்கு ஏற்றுங்க. கிழக்கு பார்த்து வடக்கு பார்த்து, கிழக்கு அல்லது வடக்கு பார்த்து ஏற்றணும். ஐந்து விளக்குகள் தீபங்கள் ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றி ராமபிரானை நாம் துதிக்க வேண்டும். ராமபிரான் மீண்டும் வருகிறார், அயோத்திக்கு வருகிறார், அயோத்தியிலே எழுந்தருளுகிறார்.
சாகேத நகரம் என்று அதற்கு ஒரு பெயர். அயோத்தின்னு இப்போ சொல்ற இந்த ஊருக்கு வந்து பழைய பெயர் சாகேத நகரம். சரயூ நதிக்கரையிலே சாகேத நகரத்திலே வாழ்ந்தான் ராமபிரான். அங்குதான் தோன்றினான் ராமன், அங்குதான் வந்து ஆட்சி செய்தான். அந்த இடத்திற்கு மீண்டும் வருகிறான். எனவே நாம் எல்லோருக்குமே இது ஒரு சந்தோஷமான விஷயம். நம்ம வீட்டு கல்யாணம்னா எப்படி சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி நம்ம எல்லாரும் அந்த இருபத்தி ரெண்டு ஒன்று சந்தோஷமா கொண்டாடணும். வீட்டில் பாயசம் பண்ணுங்க, இல்லை ஏதாவது ஸ்வீட் பண்ணுங்க, தீபம் ஏற்றுங்க, ராமர் படத்தை வச்சு அதுக்கு நாலு பூ போடுங்க. போட்டு ராமநவமிக்கு எப்படி கொண்டாடுவோமோ அதே போல ராமரின் திருவுருவ படத்தை வைத்து இனிப்புகள் செய்து விளக்கேற்றி மலர் மாலைகள் சூட்டி ராமபிரானை தொழுது வணங்க வேண்டும். இருபத்தி ரெண்டு ஒன்று அன்னைக்கு எல்லாரும் இதை கொண்டாடணும்.